எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து ஒரு பெண்ணுடைய முகம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒரு பக்கம் தான் வந்து கம்பல் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து கம்பல் இல்லை. இனிமே தான் வந்து வரையணும். நான் வந்து இந்த ஓவியம் வந்து பார்த்தோம்னா என்னுடைய பெரிய பொண்ணு வந்து வரைஞ்சாங்க இந்த முகத்தை. லைட்டாக தான் வரைஞ்சிருந்தாங்க. நான் வந்து ஒரு 8 மணிக்கு வந்து பார்க்கும்போது அவங்க வரைஞ்சிருந்தாங்க இல்லையா, நான் கேட்டேன், என்னம்மா இந்த மாதிரி வரைஞ்சிருக்க, என்னாண்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுத்திருப்பேன்ல, நீ ஏன் என்னாண்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டபோது என் பெரிய பொண்ணு வந்து சொன்னாங்க, இல்லைம்மா எனக்கு வந்து போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் நான் ஓவியம் வந்து வரைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து பார்த்தோம்னா A4 சீட்டில் கூட கிடையாதுங்க. நோட்டு இருக்கும் பார்த்தீங்களா, சாதாரண நோட்டு, அது வந்து பின்பக்க அட்டை இது, அதில் தான் வந்து வரைஞ்சிட்ருக்குறாங்க. இந்த அட்டையில் பார்த்தோம்னா லைட்டாக ஒரு கரை வேற இருக்குது. அவங்க வந்து அதெல்லாம் வந்து பொழுதுபோக்குக்காக தானே வரைஞ்சிட்ருக்காங்க, அதனால் அது ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் அவங்க வந்து வரைஞ்சாங்க. நான் வந்து இதை யதார்த்தமாக வந்து பார்த்தேன். எனக்கு வந்து மனசு கேட்கல, ஏன்னா இவ்வளோ அழகாக வந்து வரைஞ்சிருக்காங்க, நம்ம இதை வந்து வீடியோ போடலைன்னா எப்படி அப்படின்ட்டு எனக்கு வந்து தோணுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய சின்ன பொண்ணு வந்து, நீ குடுடி, இந்த மிச்ச மீதிலாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச மீதிலாம் வரைஞ்சாங்க. அவங்களே வரைஞ்சிட்டு டார்க்லாம் வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே அழகாக வந்து வரைஞ்சாங்க. அவங்க வந்து +2 அப்படின்றதுனால ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் வேறு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து அவங்க மிச்ச மீதி ஓவியம்லாம் வரைஞ்சாங்க. என் சின்ன பொண்ணு வரைஞ்சிட்டு டார்க்லாம் கொடுத்தாங்க. அவங்க படுக்கும்போது பார்த்தோம்னா மணி 11:30 ஆயிடுச்சாம். காலையில் என் பெரிய பொண்ணு சொன்னாங்க, இல்லைம்மா வந்து 11:30 மணிக்கு தான் படுத்தா, அந்த ஓவியத்தை வரைஞ்சதும் இல்லாமல் எடிட்டிங்லாம் வேறு பண்ணா, எடிட்டிங் பண்ணி ரெடியாக வச்சுருக்கா பாரு, நீ வந்து இப்போவே வந்து வீடியோ போடலாம், அந்தளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருந்தது. அவளுடைய ஹோம்ஒர்க்லாம் வேறு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓவியத்தை வரைஞ்சி அதுக்கப்புறம் எடிட்டிங்லாம் வேறு பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்து என்னுடைய சின்ன பொண்ணை வந்து ரொம்பவே எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பாராட்டணும். ஏன்னா இவ்வளோ நேரம் எடுத்து அவங்க இதை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இல்லை? அருமையாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு சேலைலாம் வேறு, ஜாக்கெட்டு, அப்புறம் நெக்லஸ் ரொம்பவே அழகாக இருந்தது. என் 2 மகள்களுடைய திறமைங்க இது. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.